ஒரு சீடன் தனது குருவிடம் கேட்டான், குருவே, வாழ்க்கையில் எதற்காக நேரம் கொடுக்கணும் என்று. அதற்கு குரு ஒரு குடம் எடுத்து அதில் பெரிய கற்களை போட்டார். இப்போது குடம் நிரம்பியதா என்று கேட்டார். சீடன் சொன்னான், ஆமாம், நிறைந்து விட்டது என்று. குரு சிரித்துக்கொண்டே சிறிய கற்களையும் மணலையும் தண்ணீரையும் அதே குடத்தில் நிரப்பினார். இப்போதுதான் உண்மையில் நிரம்பியது என்று குரு சொன்னார். இதுதான் வாழ்க்கை. பெரிய கற்கள் என்பது ஆரோக்கியம், குடும்பம், கற்றல், உன் கனவுகள். சிறிய கற்கள் என்பது வேலை, பணம். மண் என்பது சின்ன சின்ன கவலைகள். நீங்கள் முதலில் பெரியவற்றை நிரப்பினால் மீதி அனைத்திற்கும் இடம் இருக்கும். ஆனால் மணலால் ஆரம்பித்து விட்டால் முக்கியமானவற்றுக்கு இடமே இருக்காது. வாழ்க்கையும் அந்த குடத்தைப் போலதான். நீங்கள் தேர்வு செய்யும் விஷயங்களால் அது நிறைந்துவிடும். மணலால் நிரப்பினால் வெறுமை, பெரிய கற்களால் நிரப்பினால் நிறைவு. பெரிய கற்களை நிரப்புவதற்கு முதலில் நேரம் கொடு.